வணக்கம் நண்பர்களே, TNPSC Group 2/2A preliminary எக்ஸாமினேஷனுக்கான பொது தமிழ் வகுப்புகள். இன்றைய வகுப்புல நம்ம படிக்க இருக்கிற தலைப்பு வந்து சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக அமைத்தல் அப்படின்றத நம்ம படிக்க இருக்கோம். இது ரொம்ப எளிமையான ஒரு தலைப்பு தான். இதுல இருந்து குறைந்தது நமக்கு 2 கேள்விகள் வந்துடும். ஸோ அந்த 2 கேள்விகளுமே நம்ம ஒரு 3 தடவை நம்ம புத்தகத்தில் இருக்கக்கூடிய அந்த தலைப்பு வந்து பார்த்தீங்கன்னா சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக அமைத்தல் அப்படின்னு 32வது தலைப்பை நீங்கள் ரிவிஷன் பண்ணீங்கன்னா போதுமானதாக இருக்கும் அப்படின்னு பார்க்குறோம் வந்து. ஸோ வாங்க படிக்கலாம். இப்போ சொற்றொடர் அப்படின்னு நம்ம எடுத்துக்கும் போது ஃப்ரெண்ட் வந்து ஃபர்ஸ்ட் என்ன இருக்கும்னா கண்டிப்பாக எழுவாயில தான் ஆரம்பிக்கும். அப்போ எழுவாய் அடுத்து நமக்கு வரக்கூடியது என்னன்னா செயல்படு பொருள் அப்படின்னு பார்க்குறோம். செயல்படு பொருள் அடுத்து வரக்கூடியது பயனிலை. அப்போ எந்த ஒரு சொற்றொடராக இருந்தாலும் எழுவாயில் ஆரம்பிச்சு பயனிலையில் முடியணும். நடுவில் வந்து செயல்படு பொருள் என்ற அமைப்புடன் இருக்கும். அப்போ சொற்றொடரில் முதலில் எழுவாயும் கடைசியில் பயனிலை வரும். இடையில் செயல்படு பொருள் மற்றும் பிற சொற்கள் வருவது அப்படின்றதான் சொற்றொடர் அப்படின்னு பார்க்குறோம். அப்போ ஒழுங்கற்ற முறையில் தரப்பட்டிருக்கும் சொற்களை நம்ம என்ன பண்ணோம்னா சரியான முறையில் அடுக்கி நம்ம தொடராக எழுத வேண்டும் பார்க்குறோம். இப்போ உதாரணத்துக்கு வந்து நம்ம வந்து இப்போ முந்தைய ஆண்டுகளில் கேட்கப்பட்ட TNPSC தேர்வு வினாக்களை நம்ம இருக்கிறத எடுத்து போட்டிருக்கோம். ஸோ அது கிட்டத்தட்ட ஒரு 120 இருக்கு. இதை நம்ம ஒரு 3 தடவை படிச்சிங்க அப்படின்னாவே போதுமானதா இருக்கும் அப்படின்னு பார்க்குறோம். அது மட்டும் இல்லாம நம்ம அதுவும் இல்லாம ஒரு 70 கிட்ட வந்து நம்ம புத்தகத்துல இருந்து எடுத்து கொடுத்துருக்கோம் சொற்றொடர் வந்து. ஸோ அதுல இருக்கிறதா ஜம்பிள் பண்ணி உங்களுக்கு கேட்க போறாங்க. அதை நீங்க சரியா அதை படிச்சு நீங்க எந்த ஆர்டர்ல இருக்கு எழுவாய் செயல்படு பொருள் பயனிலை நீங்க படிச்சிங்க அப்படின்னா அப்ப நம்ம திருப்பி கேட்டாங்க அப்படின்னா சரியா விடையளிச்சலாம். இப்போ உதாரணத்துக்கு முதல் கேள்வி பாருங்க, இளங்கோவடிகள் காப்பியத்தை என்னும் இயற்றியவர் சிலப்பதிகாரம். அப்ப தவறா இருக்கு வந்து. அப்ப சிலப்பதிகாரம் எனும் காப்பியத்தை அப்படின்னு பார்க்கிறோம், இயற்றியவர் இளங்கோவடிகள். அப்ப வந்து எழுவாய் என்னன்னா சிலப்பதிகாரம் தான். எனும் காப்பியம் அப்படின்றது வந்து செயல்படு பொருள் அப்படின்னு பார்க்கிறோம். அது என்ன ஏற்றுதல் அப்படின்றது செயற்பொருள். யார் அப்படின்னா இளங்கோவடிகளா பயனிலை அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ அப்ப யாருக்கு பயனிலையா அமையுது அப்படின்னு இளங்கோவடிகளுக்கு பயனிலையா அமையுது. அடுத்து மனிதன் உலகில் இல்லாத பறவை வாழ முடியாது. அப்ப தவறா இருக்கு. அப்ப பறவை இல்லாத உலகில் மனிதன் வாழ முடியாது. அப்ப பறவை வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுவாயா இருக்கு. வாழ முடியாது அப்படின்னா யாருன்னா மனிதன் அப்படின்னு பயனிலையா இருக்கு. அப்ப இல்லாத உலகில் அப்படின்றது செயல்படு பொருளா வந்து நமக்கு வந்து இருக்கு அப்படின்னு பார்க்கிறோம் ஃப்ரெண்டு. ஸோ இப்போ நமக்கு இங்க கொடுத்திருக்கிறது அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா இதுல இந்த மாதிரி வேர்ட்ஸ் வந்து ஜம்பிள் பண்ணி கொடுக்கறது அப்படின்றது இருக்கு. அதை வந்து நம்ம சரியான சொற்றொடரில் அமைத்து எழுதணும் அப்படின்னு பார்க்கிறோம். மிகப்பெரிய சாண்டியாகோ மீனை பிடித்தார் இருக்கு. சாண்டியாகோ மிகப்பெரிய மீனை பிடித்தார் அப்படின்னு தான் சரியானது. அப்ப நமக்கு கொடுத்திருக்க ஆப்ஷன்ல ABCD நம்ம பார்க்கும்போது அதுல எது வந்து சரியான சொற்றொடரா இருக்கு நீங்க கெஸ் பண்ணீங்களோ அதுதான் இருக்கும் அப்படின்னு. அப்ப நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து இதை ஒரு 3 தடவை ரிவிஷன் பண்றது அப்படின்றது பண்ணீங்க அப்படின்னா புத்தகத்துல வந்து போதுமானதா இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். ஸோ அதை மட்டும் இல்லாம கூடுதலா நம்ம வந்து கொடுத்துருக்கோம் பழமொழியும் அந்த புத்தகத்துல இருக்க சொற்றொடர்கள் நம்ம கொடுத்துருக்கோம். இப்போ இந்த மாதிரி மொத்தம் எவ்வளவு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃப்ரெண்ட் வந்து நம்மளுடைய புத்தகத்துல ப்ரீவியஸ் இயர்ல இருக்கிறது மட்டுமே நம்ம எடுத்து மொத்தமா இங்க கொடுத்துருக்கோம் ஸ்டார் போட்டு. ஸோ அது வந்து கிட்டத்தட்ட 120க்கு மேல வந்து இருக்கு அப்படின்னு பார்க்குறோம் வந்து. ஸோ அப்போ டோட்டல் பார்த்தீங்கன்னா 126. அப்போ இதுக்கப்புறம் ஒரு சொற்றொடரை முறையாக வரிசைப்படுத்தி வரிசைப்படுத்துங்கன்னு சொல்லிட்டு அப்படியே நம்ம இருக்க மணிமேகலையில் இருக்கக்கூடிய வரிகளா வந்து இருக்கு அப்படின்னு பார்க்குறோம். மணிமேகலை மணிப்பல்லவத்தீவிற்கு சென்றார், அமுத சுரபியை பெற்றாள், ஆதிரிடம் சென்று முதல் உணவை பெற்றாள், சிறைச்சாலைக்கு சென்று உணவிட்டாள், சிறை கோட்டத்தை வந்து பார்த்தீங்கன்னா அறக்கோட்டமாக மாற்றுமாறு மன்னனிடம் வேண்டினாள் அப்படிங்கிறோம். ஸோ இப்போ இதுதான் அந்த ஆர்டர் வந்து. ஸோ அப்போ புத்தகத்தில் இருக்கிறதான் கேட்டிருக்காங்க. ஸோ அப்படியே நம்ம இங்கே இருக்கிறத அப்படியே படிச்சிங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். இப்போ எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆர்னித்தாலஜி என்பது படிப்பாகிய பறவை ஆகும் அப்படின்னு. ஸோ பறவை பற்றிய படிப்பு ஆர்னித்தாலஜி எனப்படும் அப்படின்னு பார்க்குறோம் வந்து. ஸோ அப்போ என்னன்னா இந்த சொற்றொடரை மாற்றி அமைக்கும் போது நம்ம கொடுத்துருக்க ஆப்ஷன் ஏபிசிடியில் எது பொருத்தமா இருக்கு, படிக்கும் போது எது சரியா இருக்கிற மாதிரி இருக்கு, எழுவா இருக்கு, பயனிலை கடைசியா இருக்கு, நடுவில் செய்யப்பட்ட பொருள் இருக்கும். ஸோ அதுதான் சரியானது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சூஸ் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும் ஃப்ரெண்ட். இதே மாதிரி நம்ம சில சொற்றொடர்கள் வந்து உடுக்கை இழந்தவன் கை போல, நுண்ணலும் தன் வாயால் கெடும், ஒரு பானை சொற்றுக்கு ஒரு சோறு பதம் அப்படின்னு சொல்லிட்டு இது எல்லாமே என்ன பண்ணுவாங்க, மாத்தி மாத்தி கொடுப்பாங்க. கொடுத்தாங்க அப்படின்னா நம்ம வந்து சொற்றொடராக அமைக்கும் போது எது கரெக்டா இருக்கு அப்படின்றத நம்ம ரீட் பண்ணாவே கண்டுபிடிச்சிருவீங்க. அப்ப அங்க மேல இருக்க 120 பிளஸும் இங்க இருக்கக்கூடிய வந்து கிட்டத்தட்ட 70 கொடுத்துருக்கோம், 73 இருக்கு. ஸோ இது ரெண்டும் சேரும்போது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 200 இருக்கு. இந்த 200 நீங்க சரியா நீங்க வந்து ஒரு 3 தடவை ரிவிஷன் பண்ணீங்க அப்படின்னாவே நம்ம கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா அந்த சொற்றொடர் சரியா அமைச்சு எழுதிடலாம் அப்படின்னு பார்க்குறோம். ஸோ இப்படி படிச்சீங்கன்னாவே போதுமானதா இருக்கும் அப்படின்னு பார்க்குறோம். ஸோ நம்ம புத்தகத்தில் இருக்கிறதே படிச்சா போதும். ஏன்னா ப்ரீவியஸ் கொஸ்டின் பிளஸ் புக் ரெண்டுமே நம்ம சேர்த்து கொடுத்தாச்சு. இதை தாண்டி வர்றதுக்கு வேலையே கிடையாது. இதை படிச்சாவே நான் உங்க புதுசா கேட்டாலும் நீங்க சரியா விடையளிச்சிடலாம் அப்படின்னு பார்க்குறோம். அடுத்து திருக்குறள முக்கியமான இன்னொரு அதிகாரம் வந்து செங்கோன்மை அப்படின்னு பார்க்குறோம். ஸோ செங்கோன்மை அப்படின்னா அரசனுக்கு முக்கியமான இருக்க வேண்டியது அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அதுல பொறுப்பால அரசியல் அதிகாரம் 55 வந்து இருக்கு அப்படின்னு பார்க்குறோம். ஸோ செங்கோன்மை அப்படின்னா ஓர்ந்து கண்ணோடா திரைபுரிந்து யார் மாட்டும் வந்து தேர்ந்து செய்வஃதே முறை அப்படின்றது வள்ளுவர் வந்து சொல்றார். வந்து ஸோ நடுநிலைமை தவறாமல் யாரிடத்தும் இரக்கம் காட்டாமல் குற்றத்தின் கடுமையை ஆராய்ந்து அதற்கு தகுந்த தண்டனை விதிப்பது அரசனுக்கு முறையாகும் அப்படி பார்க்கிறோம். ஸோ அப்ப அரசன் வந்து எப்படி குற்றத்துக்கு தண்டனை விதிக்கணும் அப்படின்னா வந்து நடுவு நிலைமை தவறாமல் ஃபர்ஸ்ட் வந்து யாரிடத்தும் இரக்கம் காட்டாமல், இரக்கம்லாம் காட்டக்கூடாது, தப்பு பண்ணிட்டாங்கன்னு இரக்கமே காட்டக்கூடாது வந்து. மூன்றாவது குற்றத்தின் கடுமையை ஆராய்ந்து வந்து அதுக்கப்புறம் அதற்கு தகுந்த தண்டனை விதிப்பது அரசனுக்கு முறையாகும் வந்து. ஸோ அப்ப நடுநிலை தவறாமல் யாரிடத்தும் இரக்கம் காட்டாமல் குற்றத்தின் கடுமையை ஆராய்ந்து அதற்கு தகுந்த தண்டனை விதிப்பது அரசனுக்கு முறையாக இருக்கு. அப்ப ஓர்ந்து அப்படின்னு பார்க்கணும், நடுவுநிலைமை தவறாமல், கண்ணோடாது அப்படின்றது, கண்ணோடாது இருந்து அப்படின்னா யாரிடத்தும் இரக்கம் காட்டாமல் வந்து, அப்ப கண்ணோடா திரை புரிந்து யார் மாட்டும் வந்து குற்றத்தின் கடுமையை ஆராய்ந்து வந்து தேர்ந்து செய்வதே முறை, தகுந்த தண்டனை கொடுக்கறது தான் முறை அப்படின்னு சொல்லிட்டு வள்ளுவர் வந்து சொல்றாரு. அப்போ ஓர்ந்து ஆராய்ந்து கண்ணோட்டம்னா இறக்கம் அப்படி பார்க்கிறோம். சொற்பொருள் நமக்கு இம்பார்ட்டன்ட் வந்து குறள் அடிப்படையில் சீர் அடிப்படையில் நமக்கு இம்பார்ட்டன்ட் எடுக்கணும். அடுத்து வான் நோக்கி வாழும் குடி உலகெல்லாம் மன்னன், கோல் நோக்கி வாழும் குடி அப்படின்னு பார்க்கிறோம் வந்து. ஸோ அப்போ வான் நோக்கி வாழும் உலகெல்லாம் மன்னவன் கோ நோக்கி வாழும் குடி அப்படின்னு பார்க்கிறோம் வந்து. அப்போ உலகத்து உயிர்கள் எல்லாம் எதை நோக்கி வாழுது? மலையை நம்பி வாழுது அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ அப்போ மலையின் செம்மையை எதிர்பார்த்து உலகத்து உயிர்கள் எல்லாம் வாழும். அதே மாதிரி மன்னவனின் செங்கோன்மையை எதிர்பார்த்து குடிகள் வாழ்வார்கள். அப்ப உயிர்கள் வந்து மலையை நோக்கி வாழுது, மக்கள் வந்து யாரை நம்பி வாழ்றாங்க அப்படின்னா மன்னவனின் செங்கோன்மை தான் வேணும் அப்படின்னு பார்க்கிறோம். அப்ப வானோக்கி உயர்ந்த குடினா மக்கள் அப்படின்னு பார்க்கிறோம். அப்ப செங்கோன்மை அப்படின்னா செங்கோல் ஆட்சி, நீதி தவறாமல் ஆட்சி புரிகிறது அப்படின்றதா வள்ளுவர் வந்து சொல்றாரு அப்படிங்கிறோம். அடுத்து அந்தனர் நூற்கும் அறத்திற்கும் ஆதியாய் நின்றது மன்னவன் கோல் அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ அப்ப அந்தனர் நூற்கும் அந்தனரது நூல்களும் வந்து உலகில் அறம் நிலைப்பதற்கும் வந்து அடிப்படையாக நின்றது என்ன அப்படின்னா மன்னவனது அறம் தவறாத செங்கோன்மை ஆகும். அப்ப அந்தனர் நூல்களுக்கும் உலகில் அறம் நிலைப்பதற்கும் வந்து அடிப்படையா இருக்கிறது என்னன்னு கேட்டானா மன்னவனுடைய கோல் அப்படி பார்க்கிறோம். அப்ப அந்தனர்னா அறநெறியில் வாழ்பவர் வேதியர் வந்து ஆதி வந்து துவக்கம் அப்படி பார்க்கிறோம் வந்து. அதற்கு அடுத்து நான்காவது குறள், குடிதலி கோலொச்சும் மாநில மன்னன் அடிதலி நிற்கும் உலகு வந்து. அப்ப குடிகளை அணைத்து கொண்டு செங்கோல் செலுத்தும் மாநிலத்து வேந்தனின் அடிகளை தழுவி இவ்வுலகத்து வாழ்வு நிலை பெறுவதாகும் அப்படிங்கிறான். ஸோ அப்ப செங்கோல் குடிதளி கோலொச்சு மாநில மன்னன் வந்து அடிதளி நிற்கும் உலகு குடிகளை அணைத்து கொண்டு ஃபர்ஸ்ட். அதற்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா செங்கோல் செலுத்தும் வந்து மாநிலத்து வேந்தனின் அடிகளை தழுவி வந்து அப்ப செங்கோல் செலுத்த விட மாநிலத்து வேந்தன் அப்படின்னா அந்த அரசனுடைய அடிகளை தழுவி யார் நிற்பாங்க அப்படின்னா உலகத்து வாழ்வு நிலை பெறும் அப்படின்னு பார்க்கிறோம். அப்ப இந்த உலகத்து வாழ்வு நிலை பெறுவது அப்படின்னா அரசன் கையில தான் இருக்கு. அரசனுடைய அந்த அடிகளை தழுவி அப்படின்னா செங்கோன்மையால ஆட்சி செலுத்துறாங்க அப்படின்னா வந்து அப்ப குடிதலி குடிமக்கள் மன்னன் வேந்தன் அப்படி பார்க்கிறோம். அப்ப குடிதலி கோலச்சு மாநில மன்னன் அடிதலி நிற்கும் உலகு அப்படி பார்க்கிறோம். ஸோ அது நமக்கு முக்கியமான குறளா இருக்கணும். அடுத்து இயல்புலி கோலோச்சு மன்னவ நாட்பயிலும் வந்து விலையிலும் தொக்கு. அப்ப இயல்புலி கோலோச்சு மன்னவ நாட்பயில விலையிலும் தொக்கு அப்படின்னு பார்க்கிறோம். அரசனுக்குரிய இயல்போடு செங்கோல் செலுத்தும் மன்னவனின் நாட்டிலே பருவமழையும் விளைபொருள்களும் ஒருங்கே மலிந்திருக்கும் அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ அப்ப அரசனுக்குரிய இயல்போடு செங்கோல் செலுத்தும், அரசனுக்குரிய இயல்போடு செங்கோல் செலுத்தும் மன்னவனின் நாட்டிலே பருவமழையும் விளைபொருள்களும் ஒருங்கே மலிந்திருக்கும் அப்படின்னு பார்க்கிறோம். அப்ப இயல்பு முறை பெயல் அப்படின்னா பருவமழை அப்படின்னு பார்க்கிறோம் வந்து. அப்ப அரசனுக்கு இயல்போடு செங்கோல் செலுத்தும் மன்னவன் நாட்டில தான் என்ன இருக்கும், பருவமழை விளைபொருளும் ஒருங்கே மலிந்திருக்கும். அப்ப மலிந்து இருக்கிறது எங்க அப்படின்னா வந்து செங்கோல் செலுத்தும் மன்னவன் நாட்டுல அப்படின்னு சொல்லிட்டு வள்ளுவர் வந்து சொல்றாரு பார்க்கிறோம். அப்ப இயல்புலி கோலோச்சு மன்னவன் நாட்பெயலும் விலையிலும் தொக்கு அப்படின்ற குறளை சொல்லுவாரு பார்க்கிறோம். அப்ப மனப்பட பகுதியா மொத்தம் 5 இருக்கு. ஸோ செங்கோன்மை முக்கியமான நமக்கு அதிகாரமா வந்து இருக்கு அப்படின்னு பார்க்கிறோம். இதுல முதல் 5 குறள் பார்த்துட்டோம். ஃபர்ஸ்ட் குறள் ஓர்ந்து கண்ணோடா திரைபுரிந்து யார் மாட்டும் வந்து தேர்ந்து செய்வதே முறை அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ முதல் குறள் வந்து. அதுக்கடுத்து இரண்டாவது வான் நோக்கி வாழும் உலகெல்லாம் மன்னவன் கோ நோக்கி வாழும் குடி அப்படின்னு பார்க்கிறோம். வந்து வானத்து உயிர்கள் வந்து வானத்து மழையை நம்பி வாழுது. அப்ப மன்னனுடைய கோலை நோக்கி தான் உயிர்கள் மக்கள் வந்து வாழ்றாங்க அப்படின்றது வந்து. அடுத்து மூன்றாவது குறள் அந்தனர் நூற்கும் அறத்திற்கும் ஆதியாய் நின்றது மன்னவன் கோல் அப்படின்னு பார்க்கிறோம். அப்ப அது ரெண்டுத்துக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஆதியாய் நிற்கிறது என்ன அப்படின்னா மன்னனுடைய கோல் தான் வந்து. குடிதலி கோலோச்சு மாநில மன்னன் அடிதலி நிற்கும் உலகு அப்படின்னு பார்க்கிறோம். அப்ப மன்னனோட அடிதலி இந்த உலக மக்கள் வந்து வாழ்றாங்க, நிலைத்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாரு வந்து பார்த்தீங்கன்னா. அப்ப செங்கோன்மை அவசியம்னு சொல்லிட்டு அந்த இயல்புலி கோலோச்சு மன்னவன் நாட்பெயலும் வந்து விலையிலும் துக்கு அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ அப்ப இயல்புலி கோலோச்சு மன்னவன் நாட்பெயலும் விலையிலும் துக்கு அப்படின்னு பார்க்கிறோம் வந்து. ஸோ அப்ப எப்படி மலிந்து இருக்கிறது, அப்ப விளைச்சலும் மழையும் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா அரசனுக்குரிய இயல்போடு செங்கோல் செலுத்தும் மன்னவன் இருக்கிறதுனாலதான் இது வந்து நிலைத்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வள்ளுவர் வந்து சொல்றாரு அப்படின்னு பார்க்கிறோம் வந்து. ஸோ நம்ம இன்றைய வகுப்பு வந்து பார்த்தீங்கன்னா இங்க நிறைவு செய்யறோம். ஸோ அடுத்த வகுப்பு நாளைய வகுப்புல நம்ம அடுத்த தலைப்பு வந்து சந்திப்போம். நன்றி, வணக்கம்.